காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோட் ரிவ்யூ எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் எல்லாத்தோட நடிப்பும் நம்ம பார்த்தோம். படமும் நல்லா இருந்துச்சு. படம் வந்து என்னென்னா, நம்ம ரிவெஞ்ச் எடுக்கிறது தான் கான்செப்டே. கதையை பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் எடுக்கிறது தான். வில்லன்றது எப்படி அவர் இது பண்ணிக்கிறாரு, அதை எப்படி இவங்க காப்பாற்றுறாங்க, அதை எப்படி கடைசியாக முடியுது அப்படிங்கிறத கதை. இதில் எப்படின்னா, ஸ்னேகாவுக்கும் இவங்களுக்கும் உள்ள அப்பாவோ அப்பாவோட விஜய்க்கும் ஸ்னேகாவுக்கும் உள்ள இது வந்து சூப்பராக இருந்தது. மகன் ஒரு ஒரு கேம் மாதிரி ஆடி சூப்பராக கொண்டு வராங்க. அதை எப்படி கொண்டு வராங்க, வில்லனுக்கு இதாக வராங்க. பிரபுதேவா கேரக்டர் ஒரு விதமான கேரக்டராக சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து வில்லனுக்கு ஈக்குவலாக வர மாதிரி இருந்தது. அப்புறம் பிரசாந்த் அவனுக்கு அப்பாவோட இதுக்கு ஈக்குவலாக அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அடுத்து எஸ்கே கடைசியில் கேமியோ ரோல் சூப்பராக இருந்தது. அப்புறம் ஜெய்ராம் பண்ணியிருந்தார் இடையில ஒரு ரோலு, அதுவுமே ஒரு நல்லா இருந்தது. அப்புறம் யுகேந்திரன் பண்ணியிருந்த ரோல் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் அந்த ஃபைட் சீக்வன்ஸு இதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் கரெக்டாக யார் யாருக்கு என்னென்ன வேணும். சென்டிமெண்ட் வந்து இந்த தடவை அதிகமாகவே இருந்தது. யாருக்குன்னா ஸ்னேகாவுக்கும் அப்பாவோட விஜய்க்கும் சூப்பராகவே சென்டிமெண்ட் இருந்தது. அதை எப்படி கேரி பண்ணாங்க, அதெல்லாம் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது சூப்பராகவே சொல்லியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃபன் எலகண்டும் நல்லாவே இருந்தது. சின்ன சின்ன இது அந்த பாட்டு சிங்கிங் வர மாதிரி, அந்த சிங்கிங்க்கு இவரே கலாய்க்கிற மாதிரி, இவரே எல்லாத்தையுமே அப்பாவோட விஜய்ங்கிற கான்செப்ட்லேயே அவரே வந்து சின்ன சின்னதாக பண்ணி அவரே கலாய்ச்சிக்க மாதிரி எல்லாம் நல்லாவே சூப்பராக இருந்தது நிறைய இது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்துக்கு வந்து அந்த ஸ்டேடியத்தில் சென்னை ஸ்டேடியத்தில் என்ன நடக்குங்கிறத அவரே ட்விஸ்ட் வச்சு நிறைய இடத்துல அங்கங்கே ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. ட்விஸ்ட் வச்சு அதையே அதை எப்படி கேரி பண்ணி ஃபைனலாக வந்து யார் ஹீரோவோ அவர் வந்து வில்லனை கொல்ற மாதிரி தான் கான்செப்ட் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் அப்பா மகன் வந்து அப்பா வந்து மகனை இது பண்ணுற மாதிரி கான்செப்ட் வச்சு க்ளோஸ் பண்ணாங்க. படமும் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. இது என்ன என்ன கான்செப்ட்னா, இவனை கொண்டுட்டாங்கன்னா இவனை இது பண்ணதுனால இவனை வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறது, இதுதான் கான்செப்ட். இதை வந்து அவனை மோகன் வந்து எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணுறது, அதை எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணி அதை எப்படி மகன்கிட்ட போய் சேருது, அது மகன் எப்படி இது பண்ணி அதை எப்படி கடைசியில் ஃபைனல் முடியுது, அதுங்கிறது நல்லா இருந்தது. ரெண்டாவது ஃபைபோ கேரக்டர் நல்லா இருந்தது. யோகி பாபு இடையில வந்த சீக்வன்ஸு வந்தார், வந்து ஒரு அஞ்சு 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 நிமிஷம் பத்து நிமிஷமாக இருக்கும். அந்த செகண்டை வந்தார். அந்த செகண்ட்ஸ் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை அழகாக ஸ்கோர் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இவருடைய கேரக்டரு, இவருக்கு வந்து பெச்ச பேர் காந்திங்கிற பேரில் வச்சார். அதுக்கப்புறம் அவர் ஒரு இது மாதிரி ஒரு கேமியோ ரோல் மாதிரி கொடுத்து யோகி பாபு பண்ண சூப்பராக இருந்தது. இது மகன் விஜய் வந்து ஜவஹர்லால் நேருன்னு சொல்லி இவர் வந்து காந்தின்னு சொன்னதுனால இது வந்து ஒரு ஃபன் எலகண்டாகவும் நல்லா இருந்தது. நிறைய இடத்துல அந்த பாட்டு காமெடி சீக்வன்ஸு அதே மாதிரி எல்லாமே நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்ட்டி சாங்கு நல்லா இட கொண்டு வந்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன கண்கள் சாங்கும், அப்புறம் அந்த ஸ்பார்க் சாங்கு அதுவுமே கொஞ்சம் நல்லா இருந்தது. டான்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தார் மகன் விஜய், சூப்பராக ஆடிந்தார் அந்த பாட்டுக்கெல்லாம். அதே மாதிரி கடைசியாக வந்து அந்த மட்டா சாங்கும் அதுவுமே திரிசா வந்து கொஞ்சம் நல்லா ஆடினது சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்க்கறதுக்கு ஓவராலாகவே நல்லா இருந்தது.
மறக்காமல் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். படம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. என்ன நம்ம இதெல்லாமே ஆல்ரெடி ரிவெஞ்ச் கதை நிறையா இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு ரிவெஞ்ச் கதையாக இருந்தது. இதெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் பண்ணுங்க. Thank you, bye.